சுவாமி தேசிகன் சாஸ்திரிய நியமனாதிகாரத்துல ஸ்ரீமத் ரகசியத்திரய சாரத்துல ரொம்ப அழகாக சொன்னார். நமக்கெல்லாம் ஏற்பட்ட விதி ஆக்ஞை அப்படின்னா என்னன்னு கேட்டா, முதல் விதி ஸ்ரீபாஷ்யத்தை வாசித்து பிரவர்த்திப்பித்தல் அப்படின்னார். ஸ்ரீ வைஷ்ணவர்களாக ராமானுஜ அடியார்களாக நாம் இருந்தோமானால் முதல் காரியம் ஸ்ரீபாஷ்யத்தை வாசித்து பிரவர்த்திப்பிக்க வேண்டும். ஆனால் இதற்கு எல்லோருக்கும் யோக்கியத்தை இருக்க முடியுமா? இதற்கு யோக்கியத்தை இல்லையே ஆனால் அப்படின்னு முதல் விகல்பத்தை கொடுக்கிறார். முதல் ஆப்ஷன் என்ன பண்ணணும்? அருளி செயலை வாசித்து பிரவர்த்திப்பித்தல் அப்படின்னு விட்டார். ஆழ்வார்கள் அனுகிரகித்த பிரபந்தமானது சர்வாதிகாரத்துவத்தை நமக்கு கொடுக்கிறது. சர்வாதிகாரமாய் அமைந்துள்ளது, எல்லோரும் சொல்லக்கூடியதாக அமைந்துள்ளது. அதனால அதை அனுசந்தானம் செய்யலாம், அதன் அர்த்தத்தை அறிந்து கொள்ளலாம், அதை பிரவர்த்திப்பிக்கலாம். ஆனால் அதற்கும் நமக்கு சக்தி இல்லை, அவகாசம் இல்லை என்று சொன்னால், இதற்கும் யோக்கியதை இல்லை ஆனால் என்ன பண்ணணும்? உகந்து அருளின திவ்ய தேசங்களுக்கு அமுதுபடி, சாத்துப்படி, திருவிளக்கு, திருமாலை இதெல்லாம் உண்டாக்கலாம். கோவிலுக்கு போய் கைங்கரியம் பண்ணலாம், அங்க தளிக விடலாம், ததியாராதனைக்கு கட்டலாம், இல்ல விளக்கேத்தி வைக்கலாம், கோலம் போடலாம், மாலை தொடுத்து கொடுக்கலாம். இதெல்லாமும் ராமானுஜரிட்ட திவ்ய ஆக்ஞை தான். இது கிரகங்களிலே எழுந்தருளிருக்கும் எம்பெருமானுக்கும் செய்யக்கூடிய கைங்கரியத்தை சூச்சிப்பிக்கும் என்று ஆச்சாரிய சார்வபௌமர்கள் சொல்லுவார்கள். ஒரு கால் இதற்கும் யோக்கியதை இல்லை ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, துவயத்தை அர்த்தத்துடன் அனுசந்தானம் செய்ய வேண்டும். துவய மந்திரம் அப்படிங்கிறது சுருக்கமான மந்திரம், ரத்னமான மந்திரம், அதனுடைய அர்த்த விசேஷம் பல இருக்கு. அதை உட்கார்ந்து கேட்கலாமே, ஒருத்தர் சொல்ல கேட்கலாமே. அப்பேற்பட்ட துவயத்தை அர்த்தத்துடன் அனுசந்தானம் செய்யலாம். இது ஒரு விகல்பம் அப்படின்னு சொன்னார். ஒரு கால் இதுக்கு கூட நமக்கு யோக்கியதை இல்லைன்னா, அதை சொல்ல முடியல, வாயால சொல்ல முடியல, அர்த்தம் புரியல அப்படின்னு ஆயிடுத்துன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, கவலை வேண்டாம், என்னுடையவன் என்று அபிமானிப்பான் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் பக்கலிலே ஒதுங்கி வர்த்தித்தல் அப்படி முடிச்சுட்டார். வேற எதுவுமே வேண்டாம், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் என்னுடையவன் அப்படின்னு அபிமானிச்சுட்டு இருந்தானால் அவனுடைய நிழல்ல வாழ்ந்தா போரும், வேற எதுவும் தேவையில்லை அப்படின்னு ஒரு கருணையான ஆக்ஞையை இட்டால் அதுக்கு மேல திவ்யமா என்ன இருக்க முடியும்? இதுவே ராமானுஜாரிய திவ்யாக்ஞா என்பதை சுவாமி தேசிகன் பிரகாசிப்பித்தார்.